இப்ப வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு கதைகள் வரும்போது இப்ப அவங்க எல்லாம் நிறைய யூடியூப்ல தான் வந்துட்டு இருக்கு, நிறைய சமூக வலைத்தளங்கள் தான் வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல நடந்த விவரங்கள் வந்து வேற, தற்போது நடைபெறக்கூடிய விவரங்கள் வந்து வேற. ஏன்னா இப்ப யாரும் பெரிய அளவுக்கு ஜாதி ரீதியாக பார்க்கலன்னு சொல்லப்பட்ட அந்த சமூக சமூக இல்ல சமூக வலைத்தளம் இல்ல இப்ப பழைய இது இல்ல இல்ல நீங்க வந்து ஃபர்ஸ்ட் கொடியங்குளம் போச்சு, கொடியங்குளம் அந்த இது
நீங்க ஒத்துக்குவீங்களா? நீங்க இங்க வந்து உட்கார்ந்து சொல்லுவீங்களா? இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன், ஒரு சாதாரண சரி அது இருந்ததா அதுல பட்ட வழியை அனுபவிச்ச ஒருத்தன் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி ஒரு விக்டிமை அதுல அந்த வாழ்க்கையை அனுபவிச்ச நான் என்ன கேட்கிறேன்னா,
சார் நான் இல்ல நீங்க முதல்ல ஓப்பனா சொன்னேன், அரிநாடா சமூக வலைத்தளம்
இல்ல நான் சொல்றேன் கேளுங்க, நீங்க திருப்பி திருப்பி அதை நெகட்டிவ் செட் பண்ணாதீங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு விக்டிமை இப்போ நீங்க வந்து ஒரு பெரிய வெற்றியாளர் கணேசனை வந்து ஒரு கதை சொல்ற சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா?
இல்ல சொல்ல அந்த சூழல் இல்ல
அவர் கதையை சொல் அவர் கதையை சொல்லக்கூடாது எப்படி சொல்ல முடியும்? நீங்க அந்த சூழல்
அதுதான் சார், நீங்க தவறா சொல்றீங்கன்னு தான் கொடுக்குறாரு.
இல்ல இல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. அதை மக்கள் முடிவு மக்கள் முடிவு பண்ணிட்டோம்.
இல்ல உண்மையை சொல்லிருக்கலாம்.
கதை ஏன் எடுக்கப்பட்டது, திரைக்கதை ஏன் எடுக்கப்பட்டதுன்னு மக்கள் முடிவு பண்ணிட்டோம். சென்சார் இருக்கு, அதுக்கெல்லாம் உட்பட்டு தான் நான் படங்கள் எடுக்கிறோம். ஓகேங்களா? ஒரு தனி மனுஷனை திருப்திப்படுத்துவதற்கோ ஒவ்வொரு தனி மனுஷனை திருப்திப்படுத்த முடியாது.
இல்ல ஜாதி ரீதியாக
இல்ல எனக்கு புரிஞ்சுக்கோங்க, எனக்கு ஒரு சுதந்திரம் இருக்கு. நான் அந்த நாட்டோட பிரஜை, இந்த நாட்டோட பிரஜை திருப்பி திருப்பி சொல்றேன், நான் சொல்றேன்.
நீங்களும்
நீங்க திருப்பி இந்த கேள்வி இருக்கனால எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. என்னை பாதித்த கதை, என் அப்பாவின் கதை, என் தாத்தாவின் கதை சொல்வதற்கான நான் சாக வரைக்கும் சொல்லுவேன். ஓகேங்களா?
அடுத்தவங்களை பாதிக்க கூடாது அந்த சூழல்
அதை நீ அதை அரசாங்கம் முடிவு பண்ணும், என் சட்டத்திட்டம் முடிவு பண்ணும். தனி மனுஷன் முடிவு பண்ண முடியாது. ஒவ்வொரு தனி மனுஷனையும் உங்க உங்க வாழ்க்கை வேற, என் வாழ்க்கை வேற. நீங்க உங்க வாழ்க்கையை வச்சு நீங்க பார்க்க கூடாது. எனக்கு சட்டம் ஒன்று இருக்கு, அரசாங்கம் ஒன்று இருக்கு, சென்சார்னு ஒன்று இருக்கு. என்னோட என்னை என்னோட நான் கதையை யோசிக்கும் போதே அதுக்கான எல்லா சட்டத்திற்கும் உட்பட்டு தான் கதையை சொல்றேன்.
இல்ல. நாங்க நாங்க நினைக்கிறோம் மாறி மாரி சொல்றார், அவர் சொன்ன மாதிரி ஒரு இதுக்கு ஒரு ஸ்டாம்ப் கொடுத்தாம அதுல இருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறத அவங்க சமூக வலைத்தளங்கள்
அப்படிலாம் கிடையாதுங்க. mariselvaraj சாதிக்கு எதிரானவர் அப்படிங்கிற ஸ்டாம்ப் குத்தப்படும். அந்த குத்த அந்த ஸ்டாம்பை நான் வரவேற்கிறேன்.
இல்ல சார், நீங்க
மாரி mariselvaraj சாதிக்கு சாதி மனநிலைக்கு, ஏன்னா mariselvaraj சாதியால ரொம்பவே நெருக்கடிக்குள்ளான ஒரு ஆள். தமிழ் சினிமாவில் அப்படி ஒரு ஆள் இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆனா மாரி செல்வராஜ்ங்கிறவன் இங்க இருந்து கிளம்பி போனதுக்கான வழியும் வேணும் அவனுக்கு தெரியும். அதை மறந்துட்டு நீ சாதாரணமா ஆடு சாதாரணமா பாடுன்னு என்னால் முடியாது. மறுபடியும் சொல்றேன், நான் ஆணித்தரமாக சொல்றேன், mariselvaraj மேல ஒரு ஸ்டாம்பு இருக்கு. அந்த ஸ்டாம்ப் mariselvaraj தொடர்ந்து சாதி எதிர்ப்பான். மாரி செல்வ mariselvaraj தொடர்ந்து சாதி எதிர்ப்பான்.
சினிமா பொழுது சினிமா
நீங்க நெகட்டிவ் மாத்தாதீங்க. mariselvaraj தொடர்ந்து சாதி எதிர்ப்பான், அவ்வளவு.
இல்ல சார், முதல்ல முன்னால எல்லாம் கத்தி அருவாளை தூக்கூடாதான் ஜாதி மோதல் வரும். ஆனா நீங்க திரை உலகை கையில எடுத்துட்டு ஒரு மோதல் போக்கை உருவாக்குறதா பேட்டி சொல்றாங்க, பேட்டியில கொடுக்குறாங்க.
சரி, ஓகே சொல்றாங்க. என்ன நடந்துச்சு, என்ன நடந்துச்சு?
இல்ல சார், இல்ல சார் சமீபத்துல
இல்ல ஒட்டுமொத்த படத்தையும் அஞ்சு படத்தையும் என்னோட சிஎம் பாராட்டியிருக்காரு, என்னோட கவர்மெண்ட் பாராட்டியிருக்கு, எனக்கு விருதுகள் கொடுக்கப்பட்டிருக்கு, ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் என்னை கொண்டாடிட்டு இருக்கு. நீங்க திருப்பி திருப்பி ஒரு பத்து பேர் எங்கேயாவது உட்காந்து பேசுறத மட்டும் அதையே திருப்பி நெகட்டிவ் செட் பண்ண பாக்கீங்க. கஷ்டப்பட்டு வேதனையும் வலியுமா ஒரு நெகட்டிவ் செட் பண்ண மாத்த ஒரு நெகட்டிவ் மாத்த முயற்சி பண்றோம். எவ்வளோ பத்து பேர் உட்காந்துட்டு சொல்ற நெகட்டிவ் திருப்பி திருப்பி மாத்துறீங்க நீங்க. இத்தனை வருஷம் உழைப்புங்கிறது, இத்தனை வருஷம் தவிப்புங்கிறது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திலே ஒரு நெகட்டிவ் இருக்கு. அந்த நெகட்டிவை உடைக்கணும், அந்த நெகட்டிவை மாத்தணும், அந்த நெகட்டிவை டோட்டலா சேஞ்ச் பண்ணணும். சமூகங்களுக்குள்ளேயே ஒரு சாதிய சாதியை பற்றியான ஒரு தெளிவான புரிதலை உருவாக்கணும். அப்படிங்கிறதுக்காகத்தான் இவ்வளவு வேதனை வேதனை படம் எடுக்கிறோம். திருப்பி திருப்பி எங்கேயோ உட்காந்துட்டு ஒரு ஐம்பது பேர் பேசுறத வந்து அந்த நெகட்டிவ் இப்படி சொல்றாங்களே இப்படி சொல்றாங்களா சொல்லத்தான் செய்வாங்க. ஆபரேஷன் பண்ணும்போது பேஷண்ட் கத்த தான் செய்வாங்க. ஆனா அந்த நோயை போக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு.
அப்ப இந்த பயணம் தொடர்ந்து இருக்கும்.
சாகிற வரைக்கும் இருக்கும். புரியுதுங்களா?
அழுத்தங்கள் இருக்குதா? எக்ஸ்டர்னல் எக்ஸ்டர்னல் பிரஷர் எதுவும் இருக்குதா?
என்ன அழுத்தங்கள்?
இதே மாதிரி ஒரு பயணிக்கிற ஒரு பயணிக்கிற படைப்பாளியா நீங்க இருக்கும்போது அழுத்தங்கள் எதுவும் இருக்கு?
அழுத்தங்கள் இல்லை, பொறுப்பு இருக்கு. அழுத்தம் வேற, பொறுப்பு வேற. ஒரு படைப்பாளியை உங்களை ரொம்ப அதிகமாக நம்பும்போது ஒரு சினிமா தாண்டி என்டர்டைன்மெண்ட் தாண்டி உங்களை போஸ்ட்டாக நம்புறாங்க. நீ ஒன்று சொன்னால் நான் அதை உண்மைன்னு எடுத்துக்குவேன்னு நம்புறாங்க. அப்போ அந்த ஒரு உன்னோட படத்தை நான் பார்க்கும்போது நான் சாதாரணமாக எடுத்துக்க மாட்டேன். மற்ற சினிமாவை பார்க்குற மாதிரி உன் படத்தை நான் பார்க்க மாட்டேன். உன் சினிமாவுக்கு நான் ஸ்பெஷலாக பார்ப்பேன். உன் சினிமாவை நான் தீவிரமாக கண்காணிப்பேன். உன்னோட சினிமாவை நான் வந்து நோட் பண்ணிக்குவேன். உன்னோட சினிமாவை நான் அண்டர்லைன் பண்ணிக்குவேன்னு சொல்றதுனால எனக்கு பொறுப்பு அதிகமாக இருக்குது. இப்போ ஒவ்வொருத்தரும் படம் பார்க்கும்போது மாறி படம் பார்க்க போகிறோம், அதில் ஏதோ ஒரு விஷயம் கடத்தப்பட்டிருக்கும், ஏதோ ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கும், அந்த உண்மை சமூகத்துக்கு தேவையானதா இல்லையானதா அப்படிங்கிறத டிபேட் கிரியேட் ஆகும். அப்படிங்கும்போது வெறுமனே படம் நல்லா இருக்கு கொண்டாடுறாங்க, படம் வேகமாக போகுது, படம் குதிரை வேகத்தில் ஓடுது, அதை வச்சு தான் வைக்க முடியாது. இந்த படம் மக்களுக்கு என்ன கடத்துச்சு அப்படிங்கிற பொறுப்பு இருக்குல்ல. அப்போ எவ்ரி எவ்ரி ஃப்ரேம் எவ்ரி ஷார்ட்டை யோசிக்கும் போது நான் ஏதாவது தப்பாக வைக்கிறேனா, வெறும் சினிமாவுக்காக வைக்கிறேனா, இல்லை படம் ஸ்லோவாக போனால் கூட பரவாயில்ல நான் நேர்மையாக கையாளுறேனா அப்படிங்கிற பொறுப்பு வந்து இருக்கு. அந்த பொறுப்புக்குள்ள சின்ன அழுத்தம் இருக்கு. அந்த அழுத்தம்ங்கிறது கமர்ஷியல் அழுத்தம், அதாவது சோசியல். என் கூட சேர்ந்து கமிட்மெண்ட்டாக என் கூட வேலை பார்ப்பாங்கல்ல, எனக்கு இது இருக்கு, ஆனால் அவங்களுக்குலாம் அது இருக்காது. அப்போ அவங்க வேற ஒன்று எதிர்பார்ப்பாங்க. அப்போ அவங்களையும் நானும் பேலன்ஸ் பண்ணி நான் இதை சொல்றேன். இப்போ ஏன் நான் இடையில வந்து ரொம்ப போஸ்ட்டாக பேசணும்னா, திருப்பி திருப்பி இந்த ஒரே நெகட்டிவை கேட்டு கேட்டு எவ்ரி எந்த ப்ரெஸ் மீட் வந்தாலும் இப்படி சொல்றாங்களே, அஞ்சு படமா உங்களுக்கு தெரியும். அந்த அஞ்சு படத்தையும் தாண்டி தான் படங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அந்த அஞ்சு படத்தையும் மக்கள் பெருசாக கொண்டாடுறாங்க. அப்போ இவ்வளோ மக்கள் கொண்டாடுற ஒரு விஷயத்த அப்படியே தள்ளி வச்சுட்டு ஒரு பத்து பேர் பட்ட நெகட்டிவ் செட் பண்ணி எனக்கு திருப்புறது இருக்குல்ல, அது ரொம்ப பெயினாக இருக்கு.